தேர் திருவிழா. தேர் இழுப்பது என்பது ஒரு சில குறிப்பிட்ட ஊர்களில் மிக விமர்சையாக நடைபெறும். தேர் என்பது பொதுவாக கோவில்களில் கடவுளை ஊர்வலம் எடுத்துச் செல்ல பயன்படுத்தும் ஓர் ஊர்தியாகும். இத்தேரை திருவிழா நாட்களில் பக்தர்கள் ஊர்வலமாக வடம் பிடித்து இழுத்துச் செல்வர். இதன் பீடம் மரத்தாலானது. இது முழுவதும் மரச்சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டு இருக்கும். பலதரப்பட்ட மக்களை ஒன்று சேர்க்கும் நோக்கத்துடன் இத்திருவிழா தொடங்கப்பட்டது. ஊர்கூடி தேர் இழுத்தால்தான் தேர் திருவிழாவினை கொண்டாட முடியும். இது ஒற்றுமையை மறைமுகமாக வலியுறுத்தும் விழா என்று கூட சொல்லலாம். ஒடிசாவிலுள்ள பூரி, தமிழ்நாட்டிலுள்ள திருவாரூர், ஸ்ரீவில்லிபுத்தூர் போன்ற இடங்களில் நடக்கும் தேர் திருவிழாக்கள் மிகவும் புகழ் பெற்றவை. தமிழ்நாட்டின் பல கோவில்களில் தேர் திருவிழா கொண்டாடப்படுகிறது. திருவிழாவில் தேர் இழுப்பது எதற்காக? தேரினை ஊர்வலமாக எடுத்துச் செல்வது எதற்கு என்றால், கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபட இயலாத முதியவர்கள், நோயாளிகள் ஆகியோருக்காக இறைவன் கோவில் விமானம் போன்று உள்ள தேரில் ஒளி ஏற்றி அவர்களின் இல்லம்தோறும் சென்று அவர்களுக்கு அருள் வழங்குவதற்காக தேர் திருவிழாக்களை சான்றோர்கள் ஏற்படுத்தி கொண்டாடி வந்தனர். எவ்வாறு கொண்டாட வேண்டும்? தேரோட்டம் என்பது பல மதங்களிலும் பல தெய்வங்களின் சிலையையோ சின்னங்களையோ இதற்காக உருவாக்கப்பட்ட தேரில் வைத்து பலர் சேர்ந்து ஊர்வலமாக இழுத்து வரும் ஒரு விழாவாகும். கோவில்களைப் பொறுத்து 10 நாட்கள் முதல் 25 நாட்கள் வரை பல நாட்கள் தொடர்ச்சியாக இடம்பெறும் இத்தகைய திருவிழாக்களில் இறுதியான தீர்த்த திருவிழாவுக்கு முதல் நாள் தேரோட்டத் திருவிழா இடம்பெறுவது வழக்கம். இத்திருவிழாவில் 1, 3 அல்லது 5 தேர்கள் இடம்பெறுவது உண்டு. ஒன்றுக்கு மேற்பட்ட தேர்கள் இடம்பெறும்போது கோவிலின் தலைமைக் கடவுளுக்கு பெரிய தேரும், பிற கடவுளுக்கு முக்கியத்துவத்தின் அடிப்படையில் சிறிய தேர்களும் இருக்கும். பிறகு பெரிய கயிறுகள் தேரில் இணைக்கப்படும். அவற்றை வடம் என்று கூறுவர். இவ்வடத்தை பற்றி இழுத்துச் செல்வதை வடம் பிடித்தல் என்பர். கோவிலைச் சுற்றி தேர் செல்லக்கூடிய அளவு அகலமான வீதி அமைந்த இடங்கள் ரத வீதிகள் என்று அழைக்கப்படும். தேர் செல்லும் வழி எங்கும் மக்கள் வீட்டு வாசலில் வண்ணக்கோலம் போட்டு வழிபாட்டுப் பொருட்களுடன் வாசலில் நின்று கொண்டிருப்பார்கள். தேரோட்டத்தன்று இறைவன் எழுந்தருளிய எழில்மிகு தேரை வடம் பிடித்து ஊர் மக்கள் யாவரும் அந்த ரத வீதிகளில் தேரை இழுத்து வருவார்கள். இறைவனின் திருநாமத்தைச் சொல்லி தேர் இழுப்பவர்களுக்கு நீர்மோர், பானகம், தண்ணீர் என வழங்க பந்தல்கள் அமைக்கப் பெற்று விளங்கும்.
மேல ரத வீதி, கீழ ரத வீதி, தெற்கு ரத வீதி, வடக்கு ரத வீதி என கோவிலின் நாற்புறமும் உள்ள ரத வீதிகளைக் கடந்து திரும்பவும் தேர் தன் நிலை வந்து அடையும் வரை தேரோட்டம் நடைபெறும். இந்து கோவில்களில் தேர் வீதியுலா வரும்போது அதற்கு முன்னே நாதஸ்வரம், தவில் ஆகிய இசைக்கருவிகளை வாசித்துக் கொண்டு கலைஞர்கள் வருவர். கரகாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், காவடியாட்டம் போன்ற ஆட்டங்களும் நிகழ்வது உண்டு. தேருக்குப் பின்னே அடியார்கள் திருமுறைகளை இசையுடன் பாடி வருவது வழக்கம். உப்பு மிளகு போடுதல். நிறுத்தப்பட்டிருந்த தேரின் சக்கரத்தில் உப்பு மிளகு கொட்டி பக்தர்கள் நேர்த்திக் கடனை செலுத்துவார்கள்.